Welcome P T N Cinema. Captain Vijayakanth அவர்களும் கன்னட சூப்பர் ஸ்டார் இணைந்து நடித்த திரைப்படங்கள் எது என்றுதான் இன்று நான் பார்க்க போகிறோம். வாருங்கள். அதற்கு முன் பிடிஎன் சினிமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ கண்டினியூஸாக உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமது புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களும் கன்னட சூப்பர் ஸ்டார் விஷ்ணுவர்தனும் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் ஈட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் வருடம் ராஜசேகர் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் போலீஸ் அதிகாரியாக விஷ்ணுவர்தன் இணைந்து நடித்திருப்பார். இந்த திரைப்படத்தில் நளினி, சத்யராஜ், விஜயகாந்த் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். விஜய். இந்த திரைப்படத்தில் தான் கன்னட சூப்பர் ஸ்டார் விஷ்ணுவர்தனும் கேப்டன் விஜயகாந்தும் ஒன்றாக இணைந்து நடித்த திரைப்படம். இந்த திரைப்படம் ஓரளவு பிலோ ஆவரேஜ் தான். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு காட்டுவாழ் மனிதனாக நடித்திருப்பார். விஷ்ணுவர்தன் ஒரு போலீஸ் அதிகாரியாக நடித்திருப்பார். சத்யராஜ் வில்லனாக நடித்திருப்பார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேப்டனும் விஷ்ணுவர்தனும் இணைந்து நடித்த படங்களை.